வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் Velavan Silks and Readymades Udumalaipettai. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போகுதுங்க. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னா, இந்த குரூப் ஷர்ட்ஸ் ஜென்ஸுக்கானது, ஆண்களுக்கானது. பெரும்பாலும் என்ன அப்படின்னா, லேடிஸுக்கு ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் அப்படின்னா குரூப் சேலைகள், யூனிஃபார்ம் சேலைகள் அப்படிங்கிறது வழக்கமாக எடுப்பாங்க. கிட்டத்தட்ட எத்தனை சேலைகள் அப்படிங்கிறது அந்த தெருவில் இல்லை அந்த ஏரியாவில் இருக்கிறவங்களுடைய எண்ணிக்கைக்கு ஏற்றாற் போல் இருக்கும். சரி, இது லேடிஸுக்கு மட்டும்தான் இருக்கா, ஜென்ஸுக்கு இல்லையா அப்படிங்கிற ஒரு கேள்வி நிச்சயமாக இருக்கும். இருக்குது. லேடிஸுக்கு மட்டும் இல்லை, ஜென்ஸுக்கும் இருக்குது. இப்போ ஒரு கல்யாண ஃபங்க்ஷன் அப்படின்னா மொத்தமாக எல்லாரும் ஒரே மாதிரி சட்டை போடணும் அப்படின்னு ஆசைப்படுவாங்க. இல்லை ஒரு கோயில் திருவிழா, இல்லை வேறு ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் அப்படின்னா இருக்கக்கூடிய எல்லாருமே ஒரே மாதிரி சட்டை போடணும் அப்படின்னு ஆசைப்படுவாங்க. இப்போது யூனிஃபார்ம் சேலையில் என்ன ஒரு பெனிஃபிட் அப்படின்னா, அவங்களுக்கு சேலை ஒரே அளவு தான், எந்த ஒரு பிரச்சனையும் வரப்போகிறது கிடையாது. அதனால் எத்தனை சேலை வேணாலும் வாங்கிடலாம். ஆனால் ஜென்ஸுக்கு பொறுத்தளவு என்ன அப்படின்னா, எல்லாரும் ஒரே மாதிரி சட்டை போடணும்னு ஆசைப்படுவாங்க. ஆனால் கடைசி நேரத்தில் முடிவு பண்ணி எடுத்து தைக்கிறது அப்படிங்கிறது சிரமமான விஷயமா இருக்கும். ஸோ அவர்களுக்கு ஒரு ஆறுதலான விஷயம் Velavan Silks and Readymades தான் கொடுக்க முடியும். காரணம் என்ன அப்படின்னா, ஒரு 100 சட்டை வேணுனாலும் வாங்கிக்கலாம். 100 பேர் இருப்பாங்க, 100 பேரும் ஒரே சைஸில் இருப்பாங்களா அப்படின்னு கேட்டால் கிடையாது. ரொம்ப சின்ன பசங்களாக இருக்கிறவங்களுக்கு 36 சைஸ் சட்டை வேணும், 38, 40, 42, 44, ஏன் இன்னும் சிலருக்கு 46 சைஸ் சட்டை கூட தேவைப்படும். அப்போ எந்த சைஸில் எத்தனை சட்டை அப்படின்னு தேர்வு பண்ணுறது ரொம்பவும் கஷ்டமான விஷயமாயிடுது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் எத்தனை சைஸாக இருந்தாலும் பரவாயில்லை, எந்த கலராக இருந்தாலும் பரவாயில்லை, நீங்கள் செலக்ட் பண்ணிட்டு போனால் உங்களுக்கு இமீடியட்டாக பர்ச்சேஸ் பண்ணி கொடுக்க முடியும் Velavan Silks and Readymades-னால. காரணம், வாடிக்கையாளர் சேவை எங்களுடைய முக்கியமான நோக்கமாக இருக்கிறதுனால. எந்த சைஸாக இருந்தாலும் பிரச்சனையே கிடையாதுங்க. எத்தனை வேணும் தாராளமாக வாங்கிக்கலாம். நீங்கள் Velavan Silks and Readymades வாங்க, வந்து பாருங்கள். பார்த்து உங்களுக்கு எந்த சைஸில் எத்தனை சட்டை வேணும்னு ஆர்டர் மட்டும் கொடுங்க. நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்கக்கூடிய சட்டைகள் அதிகமாக இருக்குது. அதனால நீங்கள் வந்தோன்னா டேரெக்டாக பர்ச்சேஸ் பண்ணிட்டு போயிடலாம். இல்லை அதையும் தாண்டி எங்களுக்கு ஒரு நாள் 2 நாள் டைம் ஆனாலும் பரவாயில்ல, இன்னும் வேணும் அப்படின்னு நீங்கள் முடிவு பண்ணீங்க அப்படின்னா தாராளமாக ஆர்டரின் பேரில் வாங்கித்தர முடியும். ஸோ இந்த நம்பிக்கையோடு நீங்கள் Velavan Silks and Readymades-க்கு தாராளமாக வரலாம். உங்களுடைய ஃபங்க்ஷன் எதுவானாலும் திருப்தியாக நீங்கள் போகலாம். அந்த அளவிற்கு எண்ணற்ற கலெக்ஷன்ஸ் குரூப் சட்டைகளில் Velavan Silks and Readymades-இல் இருக்குது. நாளைக்கு வேறொரு செக்ஷனோட மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் நன்றி.